எந்த நோய்க்காக சென்றாலும், தலைவலிக்கிறது என்று சென்றாலும் முதலில் எடுக்கக்கூடிய டெஸ்ட் சுகர் டெஸ்ட். இன்றைக்கு எடுக்கக்கூடிய டெஸ்டை வைத்து நமக்கு மருந்து எழுதி விடுகிறார்கள். ஏன் அதை இன்னொரு 10 நாள் பொறுத்து எடுத்து பார்த்தோம்னா குறைஞ்சிருந்தா என்ன செய்யலாம்? இந்த சர்க்கரைக்கான அளவு இருக்கிறதே, சாப்பிடுவதற்கு முன்பாக இவ்வளவு, சாப்பிட்ட பிறகு என்பது இவ்வளவு என்பது யாரை வைத்து தீர்மானித்தார்கள்? குழந்தைக்கும் அதே அளவு, நடுத்தர வயதுக்கும் அதே அளவு. அந்த நிலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் உங்களுடைய உடலிலிருந்து மிகுதியாக இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை சில மாதங்களிலேயே விரட்டிவிட முடியும்.
Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
நோய்க்காக மருந்தா, மருந்துக்காக நோயா, உணவுக்காக நோயா, நோய்க்காக உணவா? இப்படி ஆகிவிட்டது நம்முடைய தலையெழுத்து. வீட்டில் சமைத்து கொண்டிருந்தோம், அது நின்று போய்விட்டது. வேக வைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தோம், அதுவும் நின்று போய்விட்டது. துரித உணவு என்று சொல்லி இன்றைக்கு வீட்டில் சமைப்பதே இல்லை. ஒரு நோய் ஏன் வருகிறது என்கின்ற கேள்வியை நாம் எழுப்புவதில்லை. பல நூற்றுக்கணக்கான நோய்கள் நம்மை தாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எல்லோருக்குமே ஒரு வியாதி வந்துவிடும் என்று சொன்னால் அது சர்க்கரை வியாதி. இந்த வியாதி ஏன் வருகிறது என்கின்ற ஒரு புரிதல் இல்லாமலேயே நாம் இன்றைக்கு மருந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு மருத்துவமனைக்கு எதற்காக சென்றாலும், எந்த நோய்க்காக சென்றாலும், தலைவலிக்கிறது என்று சென்றாலும் முதலில் எடுக்கக்கூடிய டெஸ்ட் சுகர் டெஸ்ட். இந்த 110 சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்ட பிறகு 140, ரேண்டம் 160 அல்லது HbA1c 3 மாத அளவுகோல் இவ்வளவு இருக்க வேண்டும், 6க்கு மேல் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு அளவை அவர்கள் குறித்து வைத்துக்கொண்டு இன்றைக்கு எடுக்கக்கூடிய டெஸ்டை வைத்து நமக்கு மருந்து எழுதி விடுகிறார்கள். ஏன் அதை இன்னொரு 10 நாள் பொறுத்து எடுத்து பார்த்தோம்னா குறைஞ்சிருந்தா என்ன செய்யலாம்? ஒரு மாதம் அவருக்கு டைம் கொடுப்போமே, செரிமானத்தை சீராக்க சொல்லுவோமே, கொஞ்சம் நடைபயிற்சி செய்ய சொல்லுவோமே, பேதிக்கு சாப்பிட சொல்லுவோமே அப்படிங்கிற அறிவுரையெல்லாம் இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் டெஸ்ட்டு, உடனே மருந்து. அதுவும் இந்த மாதம் ஒரு மருந்து, அடுத்த மாதம் ஒரு மருந்து, அதற்கு அடுத்த மாதம் ஒரு மருந்து. அரை மாத்திரையில் ஆரம்பித்து இன்சுலின் ஊசி வரைக்கும் வந்து விடுகிறோம். ஆனால் நமக்குள்ளே ஒரு மருத்துவம் இருக்கிறது, நம் மொழியில் இருக்கிறது, நம் இனத்திற்கான ஒரு மருத்துவம் இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் மறந்து போய் விடுகிறோம். அதை நினைவுபடுத்தத்தான் இந்த பதிவு. உங்களுடைய சர்க்கரை நோய் போக வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சோறு சாப்பிட வேண்டும், அவ்வளவுதான். அதை வடித்து சாப்பிட வேண்டும், வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுடைய தாய் உணவான சோறு சாப்பிட வேண்டும், அதை வடித்து சாப்பிட வேண்டும். அதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் போதும். அந்த நிலைக்கு நீங்கள் வந்துவிட்டால் உங்களுடைய உடலிலிருந்து மிகுதியாக இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை சில மாதங்களிலேயே விரட்டிவிட முடியும். அதனால் ஏற்படக்கூடிய துணை நோய்களான கண் பார்வை குறைபாடு, தாம்பத்திய குறைபாடு, கால்கை எரிச்சல், புண்கள் வந்தால் ஆறாமல் இருப்பது, இவைகளெல்லாம் ஒரு 3-5 மாதத்திற்குள்ளாக எங்களுடைய almaa சித்த மருத்துவமனையுடைய மருத்துவர்களால், அவர்கள் தரக்கூடிய மருந்துகளால் நீங்கள் நலம் பெற முடியும். மிக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சர்க்கரைக்கான அளவு இருக்கிறதே, சாப்பிடுவதற்கு முன்பாக இவ்வளவு, சாப்பிட்ட பிறகு என்பது இவ்வளவு என்பது யாரை வைத்து தீர்மானித்தார்கள்? குழந்தைக்கும் அதே அளவு, நடுத்தர வயதுக்கும் அதே அளவு, வயதான பின்பும் அதே அளவு என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை புரிந்து கொள்ள மறுக்கிறோம் நாம். மேக நோய் 21 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு இனிப்பு என்கின்ற சுவை மிக முக்கியம். அந்த சுவை இல்லாமல் அவனால் இயங்க முடியாது. அந்த சுவைக்குரிய உணவுகள் அவன் உள்ளே போகவில்லை என்று சொன்னால் அவன் உடல் பலமிழந்துவிடும். மகிழ்ச்சி அதுபோல் முக்கியம். மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே அவன் நோயற்று வாழ முடியும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள். வாய் விட்டு சிரிக்கக்கூடிய அளவிற்கு உடல் பலமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும். உங்கள் நலம் உங்களுக்கு பெரிதெனப்பட்டால் almaa சித்த மருத்துவமனையை நாடுங்கள், எங்கள் மருத்துவர் குழுவை நாடுங்கள். திரும்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் சோறு சாப்பிட வேண்டும், அதை குக்கரில் சமைக்கக்கூடாது. இந்த ஒற்றை வரி செய்தி உங்களுக்கு இனிப்பாக இருக்கும். நிச்சயமாக சொல்லுகிறேன், தமிழ் மருத்துவத்தின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், உங்களுடைய முன்னோர்கள் மிக புத்திசாலிகள். அரிசி சோறில் மாவுச்சத்து அதிகமாக இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் அதை வடித்து சாப்பிட்டார்கள். அந்த சோறை வடித்த பின்பு அது கஞ்சி தண்ணீராக பாதி பிரிந்த பின்பு அந்த கஞ்சி தண்ணீரில் மாவுச்சத்து பாதி பிரிந்து விடுகிறது. அதே கஞ்சி தண்ணீரை கூட அடுத்த நாள் உணவாக கொண்டவர்கள்தான் தமிழர்கள். தமிழர்களே, நான் உங்களுக்கு சொல்ல வருவதெல்லாம், உங்களுடைய தாய் உணவான சோறு சாப்பிடுங்கள், உங்கள் உடம்பிலிருந்து சர்க்கரை வியாதியை விரட்டி விடலாம். தெல்ல தெளிவாக சொல்லுகிறேன், சோறு சாப்பிடுங்கள், நீங்கள் பலமிக்க மனிதராக இருப்பீர்கள், நீங்கள் புத்திசாலி மனிதராக இருப்பீர்கள், உங்கள் மூளை நன்றாக வேலை செய்யக்கூடிய மனிதராக இருப்பீர்கள். சோறு சாப்பிட பழகி கொள்ளுங்கள், சோறை பழிக்காதீர்கள். அப்படி பழித்தீர்கள் என்று சொன்னால் காலம் முழுக்க நீங்கள் நோயாளியாகவே தான் இருக்க முடியும். almaa சித்த மருத்துவமனையை நாடுங்கள். சில மாதங்களிலேயே சர்க்கரை வியாதியை உங்கள் உடம்பிலிருந்து அகற்றுவதற்கான எல்லா வழிமுறைகளையும் எங்கள் மருத்துவர்கள் செய்வார்கள். எங்கள் மருத்துவர் குழு செய்யும். தொடர்பு கொள்ளுங்கள் எங்கள் மருத்துவர் குழுவை. 740 140 30 39 740 140 3039.